ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஆடி வெள்ளி. இன்றைக்கி ஒரு நாள் காலையிலேருந்து ஈவினிங் வரலும் என்ன மாதிரியான வேலைகள் செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நேரத்துலேயே டீ தான் வச்சேன். அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் டீ வச்சாச்சு. குடிச்சிட்டு நீ அடுத்த வேலை என்னன்னு சொல்லி சொ பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோடனே நாங்கள் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி காய வச்சுருவேன். அதுக்கப்புறம் குழம்பு இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டிருக்கேன் பாருங்கள். நீ இந்த பாத்திரமெல்லாம் விளக்கி கழுகுறதுக்குள்ளே அந்த குழம்பு சூடாயிருச்சு. அதெல்லாம் நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு வேறு எல்லாத்தையும் விளக்கி கழுகி எடுத்துடலான்ட்டு ஊற்றி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ எல்லாம் பாத்திரமெல்லாம் சுத்தமாக எல்லாம் விளக்கி கழுகியாச்சு. சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் உப்புமாவுக்கு. சுடுதண்ணி காயுது குளிக்கிறதுக்கு. இப்போ குளிச்சுட்டும் வந்தாச்சு. வந்துட்டு கையோடு இன்றைக்கி ஆடி வெள்ளி இல்லையா, அதனால் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு உப்புமா நான் செஞ்சு வச்சுட்டு தான் போய் குளிக்க போனேன். அதனால் அம்மா வந்துட்டு பார்த்துக்க சொல்லிட்டு போனேன். இப்போ அம்மா உப்புமாலாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எடுத்து உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லா சூடாக சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்குன்ட்டு சீக்கிரமாக எடுத்து போட்டுட்ருக்காங்க. அம்மாவும் நானும் ஃபஸ்ட்டு உப்புமாவை சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். கரண்ட்டு இன்றைக்கி ஒம்பது மணிலேருந்து ஷடவுனு காலையிலேருந்து, அதனால் சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இனி அடுத்தது அம்மாவுக்கு ஒரு பதினோரு மணி போல் தாங்க இன்றைக்கி இன்ஜெக்ஷன் பண்ணேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சோடனே பண்ணிடுவேன். இன்றைக்கி ஏதோ ஒரு ஞாபகம் மறதினால விட்டுட்டேன், அம்மாவும் மறந்துட்டாங்க. அதனால் இப்போ பதினோரு மணி இருக்கும். சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனதுக்கு பின்னாடி தான் இப்போ போ இன்ஜெக்ஷன் போடலான்னு போட்டு விட்டுட்ருக்குறேன். இது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்ததுனால தான் இன்றைக்கி இப்படி நடந்துருச்சு. இல்லைன்னா காலையில் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்பேன். மறந்ததுனால அம்மாவுக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குதுன்னாங்க. சரி இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுறலாம், பதினோரு மணி தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன். நீ போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும். ரொம்ப டயர்டாகிட்டாங்க, சுகர் வேறு இருக்கிறதுனால. ரெண்டு நேரமும் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுருவேன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே. சரி இன்ஜெக்ஷன் போட்ட கையோட சரி பாலும் எங்களுக்கு பதினோரு மணிக்கு தான் பால் வரும். கையோட ஒரு டம்ளர் பால் ஆற்றி கொடுத்துர்லாம். இன்ஜெக்ஷன் வந்து போட்டால் பத்து நிமிஷத்தில் ஏதாவது கொடுக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிட்டாங்க சுகர் இருக்கிறனால. சரின்ட்டு பால் ஆற்றி கொண்டு போய் கொடுத்தேன்.
பரவாயில்ல, குடி
சர்க்கரையெல்லாம் எதுவும் போடாமல் வெறும் பால் ஆற்றி கொண்டு போய் கொடுத்தேன் குடிக்க சொல்லி.
குடி. என்ன பண்ணுது?
பாருங்க ரொம்ப டயர்டாகிட்டாங்க.
அது குடிச்சின்னா சரியா போயிடும்.
அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே சரியாயிருவாங்க.
அப்படியே அரிசி ஊற வச்சுருந்தேன். சரி கையோட சாப்பாட்டையும் வச்சு விட்டுறலாம் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஊற வச்சுருந்த அரிசியை இப்போ எல்லாம் கழுகி குக்கரில் வச்சாச்சு. சிறுகீரை நேற்று வந்து எல்லாம் ஆஞ்சு வச்சுருந்தேன் சுத்தமாக. சரி எல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம், நம்ம வந்து வாஷ் பண்ணி மட்டும் தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, போதும் அதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீரையும் வதக்கிட்டுருக்கிறேன். தயிர் வேறு இருக்குது, போதும் ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வதக்கி விட்டுறலான்னு சொல்லிட்டு இப்போ வதக்கிட்டுருக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க ஏதாவது செஞ்சுக்குவோம். பெருசாக நிறையா அதையும் இதையும் செஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டோம். ஏதோ ஒன்று கீரை இருந்தால் கீரை, ரசம், இந்த மாதிரி எது இருக்குதோ அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். சரி அப்போ கீரை வதங்கிட்டோம். அதுக்குள்ளே இடையில நம்ம வந்து மாவு ஊற வச்சிட்டோம்னா கரண்ட் வந்ததுக்கு முன்னாடி மாவு ஆட்டிடலான்ட்டு இப்போ மாவு ஊற வச்சிட்ருக்கேன். இதனோட அளவு என்னென்னா ரேஷன் அரிசி தாங்க ஊற வச்சிட்ருக்கேன்.
ஆ, அதோட பண்ணு.
அஞ்சு டம்ளர் ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி போட்டேன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி. அதுக்கப்புறம் உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளரும் மறுபடியும் கொஞ்சம் ஒரு கால் டம்ளருக்கு பக்கமாக போடுவேன். அப்போது ஆறு டம்ளர் அரிசி, ஒன்றே கால் டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா அலசி ஒட்டுக்காதாங்க நான் ஊற வச்சு ஆட்டுவேன். ஒரு இருபது நிமிஷத்தில் மாவு ஆட்டிடலாம். தனித்தனியாக ஆட்டினா எனக்கு பிடிக்கிறதில்ல, ஒட்டுக்காவே ஆட்டிடுறது. தனித்தனியாக போட்டால் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே கிரைண்டர் ஓடும். இதுனா ஒரு இருபதே நிமிஷத்தில் நான் ஆட்டி எடுத்துக்குவேன். இப்போ ஊற வச்சாச்சு. நாலு மணிக்கு மேலே கரண்ட்டு வரும், அதுக்கப்புறம் ஆட்டிக்கலான்ட்டு. இப்போ கீரையும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வச்சாச்சு. இனி என்னங்க சாப்பிட வேண்டியதான். ஒரு மணி ஆச்சுன்னா டான்னு பசி ஆயிரும்.
சூப்பராக
நானும் அம்மாவும் ரெண்டு பேருமே வந்து சாப்பாடும் கீரையும் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றலான்ட்டு சாப்பிட்டுட்ருக்கோம்.
சூப்பராக இருக்குதா?
ஏன்னா ஒரு மணி ஆச்சுன்னா அம்மாவும் பசி தாங்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவோம். எனக்கும் தைராய்டு இருக்குது, அதனால கரெக்டான டைமுக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்குவோம்.
சூப்பராக இருக்குது. சூப்பராக வணக்கத்து நல்லா இருக்குது. ஆ, கடைஞ்சாலும் பரவாயில்ல இருக்குது.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டு மறுபடியும் மூணு மணி நாலு மணி இருக்குங்க.
வணக்கினாவே.
எங்கள் அம்மா காஃபி கேட்டாங்க. நான் காஃபி குடிக்கல, அதனால் அம்மாவுக்கு மட்டும் ப்ரூ காஃபி போட்டு கொடுத்துட்டு சரி அடுத்தது கிரை கரண்ட்டு வர்றதுக்காச்சு நம்ம கிரைண்டர் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கரண்ட்டு வந்துருச்சு. சரி காஃபி குடிச்சிட்டு போய் கிரைண்டர் போட்டு விட சொல்லி அம்மாட்ட சொல்லங்காட்டி அம்மா போய் ஃபஸ்ட்டு கிரைண்டர் நானே மாவாட்டிடுறேன்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க. சரி பரவாயில்லம்மா நீ ஆட்ட வேண்டாம் நானே ஆட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை போக சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் நான் அப்படியே சேர் அங்கே பக்கத்துலேயே ஒரு சேரை போட்டு உட்காந்து தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணும். அப்போ வந்து கொஞ்சம் மாவு ஒட்டுக்கா போட்டு ஆட்டுறதுனால உளுந்து மாவாகாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் ஆட்டி எடுக்கணும். அப்போ தான் இட்லி தோசை ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். ஆட்டி வலித்து உப்பெல்லாம் போட்டு முன்னாடியே ஆட்டி கிரைண்டர்லேயே ஆட்டி வலிச்சிருவேன். கிரைண்டரும் தொடச்சாச்சு பாருங்கள். தொடச்சிட்டு மேலே ஒரு துணி போட்டு க்ளீனாக மூடி வச்சுருவேன். அப்போ தான் பூச்சியெல்லாம் உள்ளே போகாது.
அதுக்கப்புறம் மணி ஆறாயிருச்சு. சரி, ஆறு மணிக்கு அம்மா எப்போவுமே கருப்பு கவுனி அரிசி கஞ்சி கேட்பாங்க. நானும் ஒரு ச ஒரு சில சமயம் நானும் ரெண்டு டம்ளர் குடிப்பேன். அதனால் கஞ்சி வச்சு கொடுத்துட்டேன். இந்த விழாக் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது இதோட முடியுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.